கூடிய விரைவில் கட்சி இணைய போகிறது, சின்னம்மா தலைமையேற்க போகிறார்கள்.
ஏதோ சொல்றீங்க கட்சி வந்து இணைய போகுதுன்னு.
அண்ணன் தம்பி பிரச்சனை தான் எங்களுக்குள்ள பிரச்சனை, வேற எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் தாய் யாருன்னா அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னம்மா தான்.
ஒருவேளை நீங்க அதிமுகவோட இணைஞ்சிட்டீங்கன்னா அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்காதா?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல அதிமுக ஒருங்கிணைப்பு குழு, சின்னம்மா அணி, இதெல்லாம் யாருங்க? எல்லாம் அதிமுக தானுங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்ற இந்த விஷயங்கள்லாம் கண்டறிந்து சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திப்பார் என்ற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி மேல நாங்க வச்சிருக்கிறோம். அவரு நம்பிக்கை வைக்க வேண்டும், திருந்த வேண்டும், மனம் திருந்த வேண்டும், சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திக்க வேண்டும்.
சரி, சேர்த்து வைக்கிற இதுல பாஜக செயல்படுதா?
நல்ல விஷயத்தோடு நல்ல எண்ணத்தோடு பாஜக எங்களை ஒருங்கிணைத்தால் கண்டிப்பா அது நல்லதே நடக்கும். தலைவர்கள் மாறலாம், ஆனா தொண்டர்கள் மாற மாட்டோம். அம்மாவுக்கு அடுத்தபடியா அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய அனைத்து தகுதி வாய்ந்தவர், நிர்வாகத்திறன் உள்ளவர் சின்னம்மா அவர்கள் தான். அது எடப்பாடி ஆகாது, ஓபிஎஸ் அவர்கள் ஆகாது, திரு டி டி தினகரன் ஆகாது அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையா சொல்லிட்டார்.
ஏத்துக்குவாங்களா?
திமுக தொண்டனே வெறுக்கிற அளவுக்கு திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்து கடவுளை மதிக்கிறோம், அனைவருக்கும் சரி சமம் கொடுக்கிறோம், எல்லா மதத்தையும் புண்படுத்தாத வகையில நாங்க அரசியல் பண்றோம். ஆனா திமுக இந்துக்களை மட்டும் புண்படுத்தக்கூடிய வகையை அரசியல் பண்ணுது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கடவுள் மறுப்புன்னு சொல்ற, ஆனா உன் பொண்டாட்டி துர்கா என்ன செய்யுது? கோயில் கோயிலா போய் பூஜை பண்ணுது. துர்கா துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா காலையிலும் சாயங்காலம். என்னடா நாடகம் நடிக்கிற நீங்க? உங்க நாடகம் எங்க செல்லும்? எப்பயுமே எங்களுக்கு இளைஞரோட ஆதரவு இருக்கு. ஆயிரம் விஜய் வரலாம், இன்னும் புதிய புதிய நடிகர்கள் வரலாம். ஆனா ஊருக்கு பத்து பேர் இருப்பான் விஜய் ரசிகர், அவ்வளவுதான். தொகுதிக்கு ஆயிரம் பேர் இருப்பான். அவங்க தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் போட்டான்னு ஆயிரம் பேர் ஓட்டு போடுவான். ஆனா அதிமுகவுக்கு என்று தனி இளைஞர் பட்டாளமே இருக்கிறது தம்பி. எல்லாரும் ஒண்ணு சேரணும், இல்ல நாசமா போவாங்க. அது இது ஒரு ஒரு பதில் தான் என்னால முடியும்.
Asianet Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது தேனி கர்ணன் அவர்கள். யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து சசிகலாவின் ஆதரவாளர் அவர்கள். வணக்கம் சார்.
தம்பி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க தம்பி.
நீங்க எப்படி சார் இருக்கீங்க? First of all
நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கோம் நாங்க. கூடிய விரைவில் கட்சி இணைய போகிறது, சின்னம்மா தலைமையேற்க போகிறார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கப் போகிறது. சின்னம்மா உடைய தேர்தல் வியூகம் வகுத்தால் இது நடக்கும்.
இல்ல சார், நீங்க இது ஏதோ சொல்றீங்க கட்சி வந்து இணைய போகுதுன்னு.
கண்டிப்பா இணைஞ்சாத்தான் வாழ்க்கை. இப்ப அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கிறோம். இந்த அண்ணன் தம்பி நாலு பேருமே பிரிஞ்சு கிடந்தா அந்த குடும்பம் எப்படி விளங்கும்? அந்த குடும்பம் எப்படி விளங்கும்? கடன்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு சீரழிஞ்சு செங்க சம்மந்து தானே போகணும். இதுதானே போயிட்டு இருக்கு நாட்டுல எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த குடும்பம் ஒற்றுமையா இருந்தா அது எவ்வளவு முன்னேற்ற பாதைக்கு போகும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். அண்ணன் தம்பி பிரச்சனை தான் எங்களுக்குள்ள பிரச்சனை, வேற எதுவுமே இல்லை. எல்லாருமே யாரு சின்னம்மா அவங்க அறிமுகப்படுத்தினவங்க தான் அண்ணன் எடப்பாடி, அண்ணன் ஓபிஎஸ், அதே போல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே சின்னம்மா அவர்களும் அம்மா அவர்களும் அறிமுகம் செய்து வைத்தவர்கள் தான். எல்லாருக்கும் தாய் யாருன்னா அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னம்மா தான். அப்ப தாயோடைய ஆலோசனை கேட்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தீய சக்தி திமுக மறுபடியும் தமிழகத்திலே மறுபடியும் ஒரு ஆட்சி அமைத்தால் தமிழகம், அதான் சொல்ல வரேன், இந்த ஈரான் ஈராக் மாதிரி ஆயிப்போகும். இந்த போர் நடக்குதுல்ல, இஸ்ரேலு ஈரான் மாதிரி ஆயிப்போயிடும்.
சார் கண்டிப்பா சார். ம்
அதனால தமிழகம் வந்து ஒரு மதசார்பற்ற பூமி. இங்க ஜாதி கலவரம்லாம் இல்ல. கலைஞர் ஆட்சி இருக்கும்போது ஜாதி கலவரம் இருந்துச்சு, அம்மா ஆட்சியில ஜாதி கலவரம் கிடையாது, மத கலவரம் கிடையாது. அது மாதிரி ஒரு ஆட்சியை கொடுக்கணும் அதிமுக வேணும். ஏன்னா திமுக என்ற ஒரு தீய சக்தி மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி இரு பதினாறுல மறுபடியும் அவங்க வந்தா அது தவறான நிலைக்கு போயிடும், மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்ற அந்த எண்ணோட்டம் எல்லாருக்கும் இருக்கு. யாருக்குன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய கம்பெனி அத்தனை பேத்துக்குமே இருக்கு. எதனால பிழை பத்து பதினோரு தோல்வியை கொடுத்துருக்குறாங்க யாரு? அஹ் தமிழக பொதுமக்களும் சரி, அதிமுக தொண்டர்களும் சரி, எதனால பதினோரு தோல்வி எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காங்கன்னா அது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
இல்ல சார், இல்ல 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 சார், ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒருவேளை நீங்க அதிமுகவோட இணைஞ்சிட்டீங்கன்னா அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்காதா?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க தம்பி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல அதிமுக ஒருங்கிணைப்பு குழு, சின்னம்மா அணி, இதெல்லாம் யாருங்க? எல்லாம் அதிமுக தானுங்க. இது வேறு வேறு இயக்கத்திலிருந்து வந்தவங்க கிடையாது. அதிமுகவில் பிரிஞ்சுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு நிற்கிறது தான் ஆஹ் அண்ணன் ஓபிஎஸோடைய ஒரு தனி அணி, அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அணிதான் ஆஹ் சின்னம்மாவுடைய அணி. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்ற ஒரு பிரச்சனையும் கிடையாது. கருத்து வேறுபாடுகளை மறந்து சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டாலே எங்களுடைய குடும்பம் முன்னேற்ற பாதையில் செல்லும். அதுதான் சொல்ல
எப்ப சார் இது எப்ப சார் நடக்கும்?
கூடிய விரைவில் நடக்கும் தம்பி. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாசமோ ஏழு மாசமோ கிடக்குன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு கண்டிப்பா ஆஹ் திமுகவுடைய மறுபடியும் பகல் கனவு பகல் கனவு பலிக்காது.
ஏழு மாசம் இருக்கு
திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று திமுகவுடைய தொண்டர்களை நினைக்கிறார்கள். ஏன்னா இந்த நாலரை இந்த நாலு வருஷ ஆட்சியில திமுக தொண்டன் வெறுக்கிற அளவுக்கு இந்த திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. திமுக தொண்டனே வெறுக்கிற அளவுக்கு திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்ப இது போன்ற ஒரு கேடுகட்ட ஆட்சியாளர்கள் த தமிழ்நாட்டுக்கு ஒரு விரோதமான ஆட்சியாளர்கள் தேவையில்லை. அதிமுக நல்லாதான் இருந்துச்சு, இவங்க நீங்க ஒண்ணு சேருங்க, நீங்க ஒண்ணு சேர்ந்து ஆட்சி அமைங்க, உங்களுடைய பிளவுதான் தீய சக்தி திமுக உள்ள வருது, இதைத்தான் சொல்றாங்க. அதை கண்டறிந்து, அதுதான் சொல்ல வரேன், இந்த விஷயங்கள்லாம் கண்டறிந்து சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திப்பார் என்ற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி மேல நாங்க வச்சிருக்கிறோம். அவரு நம்பிக்கை வைக்க வேண்டும், திருந்த வேண்டும், மனம் திருந்த வேண்டும், சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்திக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார். கண்டிப்பா சார். சார், முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த அதிமுகவை இந்த சேர்க்கறதுல இந்த டிடிவியோட சசிகலா அம்மையாரோட சேர்த்து வைக்கிற இதுல பாஜக செயல்படுதா?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி.
இன்டர்மீடியட்ல எப்ப நம்ம சேர்த்து வச்சிருவோம்பா இந்த எல்லாத்தையும், அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு.
என்னைக்குமே ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்க. ஒரு என் வீட்டுல குழப்பம் அப்படின்னா, என் வீட்டுல ஒரு குழப்பம்னா, என் வீட்டை ஒண்ணு சேர்க்கக்கூடிய ஒரு நபராக பக்கத்து வீடு இருந்தா அந்த பக்கத்து வீடு இந்த இவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும், அந்த எண்ணெய் உள்ளவங்க தான் வந்து என் குடும்பத்துல அந்த பிரச்சனையை முடிச்சு வைப்பாங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறவங்க என் குடும்பத்துல பிரச்சனையை முடிக்க மாட்டாங்க. என் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறவங்க என் குடும்பத்துல பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கும், என் வீட்டுல சண்டை சண்டை நடந்துட்டு இருக்கும். அப்ப என் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறவன் என் வீட்டு பக்கம் வரமாட்டான். என் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வச்சு கூட அவன் வாழணும்னு நினைக்கிறவன் கண்டிப்பா என் வீட்டுல சண்டையை தீர்த்து வைப்பான். அதுதான் இன்று இன்றைய தமிழக மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறது. நல்ல விஷயத்தோடு நல்ல எண்ணத்தோடு பாஜக எங்களை ஒருங்கிணைத்தால் கண்டிப்பா அது நல்லதே நடக்கும். இல்ல அதிமுகவை அழித்து விடலாம் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு ஒரு தீய எண்ணத்தோடு வந்தா அதுவும் நடக்காது. தமிழக மக்களை பொறுத்தளவுக்கு இங்க
சார் அப்படி இல்ல இல்ல அப்படி நீங்க பாத்துருந்தீங்கன்னா கூட்டணி வச்சிருக்க தேவையில்லை. இல்ல
இல்ல எங்களை பொறுத்தளவுக்கு அம்மா காலகட்டத்திலே அம்மா காலகட்டத்தில் சொல்லதான் முடியும். எடப்பாடி பழனிசாமி நான் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரு வந்து என்ன நிலைப்பாட்டுல போறோம்னு நம்மளுக்கு தெரியாது. அதிமுகவினுடைய கடக்கோடி தொண்டனுடைய மனநிலை என்னவென்று இது நாள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அறிஞ்சது கிடையாது. ஏன்னா அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, ஜாதியவாத கூட்டணி மதவாத கூட்டணி தேவையில்லைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நீங்க ஊடகவியலாளர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இனி ஒரு காலகட்டத்திலும் அதிமுகவோடு ஜாதியவாத கூட்டணி மதவாத கூட்டணிக்கு தேவையே கிடையாது. நாம் தனித்தென்று வெற்றி வருவோம்னா தனித்தென்று வெற்றி பட்டாங்க, அது ஒரு சரித்திரம். அதனால நான் என்ன சொல்ல வரேன், இன்றைய சூழ்நிலையில கொள்கை வேறு வேறு, கோட்பாடு வேறு, தேர்தல் வேறு, தேர்தல் கூட்டணி வேறு, நம்மளுடைய கொள்கை வேறுன்னு போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு திமுக இருக்குன்னு வைங்களேன், திமுக இருக்கு, திமுகவுடைய கொள்கை என்ன? காங்கிரஸோட எதிர்ப்பு. திமுகவுடைய கொள்கை என்ன? காங்கிரஸோட எதிர்ப்பு. அந்த காலத்துல அவங்க அப்படித்தான் திமுக உருவாக்குனாங்க, அதானே உண்மை. இன்னைக்கு காங்கிரஸை கட்டி பிடிச்சிட்டு இருக்கு திமுக. திருமாவளவனுடைய கொள்கை என்ன? திருமாவளவனுடைய கொள்கை என்ன? காங்கிரஸ் எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, தமிழ் தேசியம். அதான உண்மை, நம்ம மாத்தி பேச முடியாது. திருமாவளவனுடைய கொள்கை என்ன? காங்கிரஸ் எதிர்ப்பு, அதே போல தமிழ் தேசியம். ஆனா இப்ப அது பேச முடியுமா திருமாவளவன்? அது மாதிரி அவங்களுடைய கூட்டணி என்ன? கொள்கை ரீதியா கிடையாது, தேர்தல் ரீதியா கூட்டணி வச்சிருக்காங்க. தனக்கு ஒரு அதிகாரம் வேணும்னு நினைச்சு உட்கார்ந்துருக்கிறாங்க. நாங்க என்ன நினைக்கிறோம்னா, எங்க குடும்பத்துல பிரச்சனை, இன்னைக்கு நாங்க ஒண்ணு சேரணும், இதுல நம்ம கொள்கையை பின்பற்றி போக வேண்டாம். முதல்ல நமக்கு
யாராச்சும் ஒருத்தவங்க சேர்த்து வைக்கணும்ல. இல்ல இல்ல யாராச்சும் ஒருத்தவங்க சேர்த்து வைக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப ஒரு யாராண்டு போறாங்க?
அப்ப பாஜக இருக்கட்டும் நான் சொல்றேன்.
ஒரு மாபெரும் திராவிட இயக்கம், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்தியாவில் மூன்றாவது இயக்கமாக போற்றப்பட்ட ஒரு இயக்கம்.
இந்தியாவில் மூன்றாவது இயக்கமாக போட்டப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தை இன்னைக்கு கூறு போட்டு வச்சிருக்காங்க. அந்த கூறு போட்டு வச்சவங்களே ஒண்ணு சேர்க்கும் பொழுது நம்ம கைகூப்பி வரவேற்க வேண்டியதா. அதுல புடிச்சுட்டு முருகன் மாநாடு அது இது எல்லாம் பேசுறதுக்கு அர்த்தமே கிடையாது தம்பி. எங்க கட்சியை ஒண்ணு சேர்க்கிறாங்களா அவங்க எங்க கடவுள், அவ்வளவுதான் பேச்சு. நாங்க வந்து இன்ன வரைக்கும் பாருங்க, தலைவர்கள் மனமாற்றம் ஏற்படலாம், தலைவர்கள் மனமாற்றம், ஆனா தொண்டை அப்படியே நிக்கிறான். நாங்க என்னைக்கும் திமுகவுடைய எதிர்ப்பு நிலை தான் நிற்போம். தலைவர்கள் மாறலாம், ஆனா தொண்டர்கள் மாற மாட்டோம். ஆனா தொண்டை என்ன நினைக்கிறான், எந்த வழியிலும் நீங்களும் ஒண்ணு சேருங்க, ஒண்ணு சேர்ந்து சின்னமா தலைமை ஏத்துவாங்க. அம்மாவுக்கு அடுத்தபடியா அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய அனைத்து தகுதி வாய்ந்தவர், நிர்வாகத்திறன் உள்ளவர் சின்னம்மா அவர்கள் தான். அது எடப்பாடி ஆகாது, ஓபிஎஸ் அவர்கள் ஆகாது, திரு டி டி வி தினகரன் ஆகாது அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையா சொல்லிட்டாங்க.
ஏத்துக்குவாங்களா?
சின்னம்மா அவங்க தலைமை ஏற்கணும், அவங்க கட்சி நிர்வாகத்தை பண்ணணும். யா இப்ப சின்னம்மா அவங்க தலைமை ஏத்துட்டா தான் தான் முதலமைச்சர் சொல்ல போறாங்களா? இல்லையே. எப்ப எடப்பாடி பழனிசாமி முடிஞ்சு நீ போ, அடுத்து வா செங்கோட்டையன், அடுத்து வா எஸ்பி வேலுமணி, இப்படிதான் சொல்ல போறாங்க. ஏன்னா இது குடும்ப கட்சி அல்ல, இது நாங்க கட்சியே ஒரு குடும்பம். இது திமுக மாதிரி கருணாநிதி குடும்ப கட்சி அல்ல, இது கட்சியே ஒரு குடும்பம். நாங்க இருக்க முறை வாரிசு, கடக்கோடி தொண்டன் தொட்டு மேல்மட்டம் வரைக்கும் வாரிசு, எங்களுடைய பிள்ளைகள். அப்படி ஒரு இயக்கத்தை அழிக்க பார்த்தாங்க பாஜக, இன்னைக்கு சேர்க்க பாக்குறாங்க பாஜக. அதனால வரவேற்கிறோம் நாங்க.
என்ன காரணம் சார்? இப்ப நீங்க இந்த அழிக்க பாக்குறாங்க, சேர்க்க பாக்குறாங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இதுக்கு என்ன ஒரு வித்தியாசம்? இந்த நடுவுல இந்த ஒரு லைன் ஒண்ணு போகுது இல்ல, அது ஏன், என்ன காரணம்? முக்கியமான கேள்வி.
ஆமா, அதுதான் நான் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் என்ன சொல்லுவாரு, எங்க இயக்கத்தை அழிச்சு பார்த்தா திமுக வெல்ல முடியுமா? திமுக என்ற ஒரு தீய சக்தியை அழிக்க முடியும்னா அதிமுக ஒண்ணு சேர வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றா இருக்க வேண்டும். அப்ப திமுக எதிரி பாஜக, அப்படித்தான் போயிட்டு இருக்கு. அவங்க திராவிடத்தை அழிப்புன்னு வராங்க, ஏதோ பண்றாங்க, அது எனக்கு தெரியாது. எங்களை பொறுத்தளவுக்கு அனைவருமே ஒரு தாய் மக்கள். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன கொள்கை, அண்ணாவுடைய கொள்கையை தான் பின்பற்றி வர்றார். ஈவிரா பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி வரல. எல்லார் கடவுளும் நாங்க மதிக்கிறோம், இஸ்லாமியத்தை மதிக்கிறோம், கிறிஸ்தவரை மதிக்கிறோம், புத்தரை மதிக்கிறோம், இந்து கடவுளை மதிக்கிறோம், அனைவருக்கும் சரி சமம் கொடுக்கிறோம், எல்லா மதத்தையும் புண்படுத்தாத வகையில நாங்க அரசியல் பண்றோம். ஆனா திமுக இந்துக்களை மட்டும் புண்படுத்தக்கூடிய வகையை அரசியல் பண்ணுது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இதை மாத்தி பேச முடியாது. ஏப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதுதான் திருமாவளவன் என்ன செஞ்சிருக்காரு பாத்தீங்களா?
திருநீர் வச்சு அழிக்கிறது.
கோயிலுக்கு என்ன நீ போகணும்னு நான் கேட்கிறேன். கோயிலுக்கு நீ போக மாட்டேன், அசிங்கங்கள் நிறைந்த பொம்மைகள் நிறைந்த ஒரு கூடாரம் நீ சொல்லியிருக்க. எப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். மசூதி அந்த வடிவில் இருக்கும், சர்ச் அந்த வடிவில் இருக்கும், இந்துக்களுடைய கோவில் மட்டும் அசிங்கங்கள் நிறைந்த பொம்மைகள் வடிந்த ஒரு அசிங்கமான ஒரு இடம்னு சொல்லி சொன்னே, அப்புறம் என்ன எங்க போனேன்னா கேள்வி போயிட்டு உன்னுடைய விளம்பரத்துக்காக திட்டு நீ அழிப்பியா? அப்ப இப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே பாஜக ஒன்றும் தவறான இயக்கம் அல்லன்னு தான் சொல்றேன். ஏன்னா நடிக்க கூடாது, எல்லா மதத்தையும் மதிக்க தெரியணும். இன்னொரு மதத்தை சப்போர்ட் பண்ற மாதிரி ரொம்ப இழிவா பேசிடக்கூடாது.
அப்ப இப்படி நடிக்கக்கூடிய ஒரு மத்தியில தான் திமுக இருக்கு. எங்களே பொறுத்த அளவுக்கு அண்ணாவோட கொள்கை என்ன? இஸ்லாமியனாலும் சரி, கிறிஸ்தவனாலும் சரி, புத்த மதமானாலும் சரி, அனைவரும் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள், அவ்வளவுதான். அந்த கொள்கையில தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வருகிறார், அந்த கொள்கையில தான் அம்மா அவங்களும் வர்றாங்க, அந்த கொள்கையை பின்பற்றி தான் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் வர்றாங்க. ஆனா இந்த திமுக மாதிரி ஒரு நாடக அரசியல், திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு திணறு அழிக்கிறது, அங்க போயிட்டு தொப்பியை போட்டு கஞ்சி குடிக்கிறது. ஏன்னா திணற நீ அழிக்கலடா, அங்க போய் தொப்பியை போட்டு கஞ்சி குடிக்கிற, என்னங்கடா ஏழை உங்களுடைய நாடகம்? அதுதான் என்னோட கேள்வியா இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா கூட்டணி வேணும்ல சார், மூணு சீட்டு கொடுக்கணும்ல.
தமிழக மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. எல்லாருமே இங்க யாருமே பாகிஸ்தான்காரங்க இல்ல.
நீ திருநீர் அடிச்சாதான் திமுக சீட்டு கொடுப்பாங்க.
இல்ல ஒரு விஷயம் தம்பி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் எங்களுக்கு சொந்த பந்தங்க. யாருங்க பாகிஸ்தான்ல இருந்தோ ஆப்கானிஸ்தான் வரல, எல்லாம் மதமா மதம் மாறிக்கிட்டவங்க அவங்க. அவங்க எல்லாம் எங்களோட உறவினர்கள். அவங்ககிட்ட போய் நாடகம் நடிக்க முடியாதுன்னு சொல்ல வரேன்.
இல்ல சார்,
நாடகம் நடிச்சு என்ன செய்ய போறேன்?
இல்ல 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 திருநீர் அழிச்சா மட்டும்தான் திமுக கிட்ட போய் மூணு சீட்டு கேட்க முடியும்
அந்த பிச்சை, அந்த அது நான் சொல்றேன், இந்த பிச்சைக்கு அதான் திரு சீமான் அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேசி பேசிக்கிட்டே வந்து அந்த திமுக குடும்பம் அந்த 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 அறிவாலயத்துல போய் அடிமை வேலை செய்யற நாய்களான்னு பேசினார். நிறைய பேசினார், பேச முடியல என்னால. ஏ இல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லையா, வேதனையா இல்லையா? தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சில நபர்கள், அதுல திருமாவளவன் அடங்குறார், அதுல இன்னொருத்தர் ரெண்டு மூணு நபர்கள் அடங்குறாங்க தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இங்க யாரும் கிறிஸ்தவர் பிறக்கலை, இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இஸ்லாமியர் பிறக்கலை, இங்க தமிழனாகத்தான் பார்க்கிறோம் நாங்க. எங்களுக்கு எங்களுடைய பூரிய தெய்வமே குலதெய்வ வழிபாடு தான். அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்துகிட்டு கடவுள் மறுப்புன்னு சொல்ற, ஆனா உன் பொண்டாட்டி துர்கா என்ன செய்யுது? கோயில் கோயிலா போய் பூஜை பண்ணுது. துர்கா துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா காலையிலும் சாயங்காலம். என்னடா நாடகம் நடிக்கிற நீங்க? உங்க நாடகம் எங்க செல்லும்? என்ன மக்கள் எல்லாம் முட்டாளா? எங்க ஊர்ல மாடு மேய்க்கிற செல்போன் வச்சிருக்காங்க சார். எங்க ஊர்ல மாடு மேய்க்கிற ஆடு மேய்க்கிற செல்போன் பாட்டு அன்றாட எல்லா சேனலையும் பாக்குறான். நீ இனிமேல் ஏமாத்த முடியாது, இனிமேலும் மக்களை ஏமாத்த முடியாது. ஏதோ ரொம்ப பத்து வருஷம் கழிச்சு உனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கிடைச்சு எங்களுடைய பிளவுனால. இனி வாய்ப்பு அளிக்க மாட்டார்கள் தமிழக மக்கள். தீ தீய சக்தி திமுகவுக்கு கண்டிப்பாக நாங்கள் அனைவரும் ஒன்று வருவோம். தீய சக்தி திமுக எதிர்கட்சி ஸ்தானத்தில் அமர விட மாட்டோம். எப்படி அம்மா காலகட்டத்தில் எதிர்கட்சி ஸ்தானத்தில் கூட திமுக இல்லை என்று சொன்னாங்களே, அன்னைக்கு அண்ணன் இறந்து விட்டார் விஜயகாந்த் அவர்கள், நடிகர் விஜயகாந்த் அவர்களை நாங்களா எங்களுடைய கூட்டணியை வச்சு நாங்க எதிர்கட்சியை வச்சு ஆட்சி நடத்துறோம். அது மாதிரி ஒரு நிலை வரும்
சார். கண்டிப்பா சார். சார், இப்ப அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாமக, தேமுதிக இன்னமும் அந்த ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கா ஒரு கூட்டணி?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, இந்த பாமக உதறி விட்டுட்டா மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி இழப்பு, அதிமுக வாக்கு வங்கி இழப்பு. அதே போல எடப்பாடி பழனிசாமி தன்னை அறியாமல், தன்னுடைய தொண்டர்களுடைய கருத்துக்களை அறியாமல், தாம் பெரிய ஆளு, கட்சி என்கிட்டதான் இருக்கு, நான் தான் பொதுச்செயலாளர்.
சார் ஒரே ஒரு நிமிஷம், இன்னமும் இல்ல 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 சார் ஒரே ஒரு நிமிஷம், முக்கியமான கொஸ்டின். இந்த பாமக இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையில பாமக வந்து யார்கிட்ட கூட்டணி வைக்க முடியாது, அவங்க அப்பாவுக்கும் அவங்க மகனுக்குமே சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க காலகட்டத்துல அன்புமணி வந்து உங்க உங்ககிட்ட வந்துடுறாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வந்துடுறாரு. ராமதாஸ் வந்து அங்கிட்டு போயிடுறாரு, அதிமுக போயிடுறாரு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? அப்ப அந்த அரசியல் சூழல்கள் எப்படி நடக்கும்?
இல்ல அப்ப இல்ல முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வர்றாரு, இவர் எடப்பாடி தலைமையில போறாரு, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தானே ஒண்ணு. நான் என்ன சொன்னேன், என்டிஏ கூட்டணி எல்லாம் அடங்குவார்கள், அதுல எந்த மாற்றம் இல்லை. இதுல என்ன, நான் என்ன அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, இது யூபியில நடக்கலையா? யூபியில நடந்துச்சு. அதே மாதிரி ஆஹ் அது என்ன சொல்ற, மகாராஷ்டிரா நடந்துச்சு, பால் டாக்கருக்கும் உத்தம் டாக்கருக்கும் நடந்துச்சு. அது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆனா என்ன சொல்ல பாருங்க, எல்லாரும் ஒரு கூட்டுக்குள்ளதான் வர போறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரிக்கிறார் ராமதாஸ் அவர்கள், அதே போல என்டிஏ கூட்டணிக்கு ஆதரிக்கிறார் திரு அன்புமணி அவர்கள். ஒண்ணுமில்லையே, ஒரு குடும்பத்துக்குள்ள சுத்தி உழைச்சு வர்றாங்க. ஆனா என்னைக்குனாலும் திமுக எதிர்ப்பு நிலையில் நிற்பாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. திமுகவோட எதிர்ப்பு நிலையில பாமக நிற்கும் என்பதை நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
கண்டிப்பா சார். சார், இபிஎஸ் மேல இன்னும் உங்களுக்கு அது அதிருப்தி இருக்கா?
இல்ல இல்ல அதிருப்தியில இல்ல சார். என்ன சொல்ல வரேன், தவறான பாதையில் பயணிக்க வைத்து விட்டார்கள் ஒரு சில நபர்கள். அண்ணன் இபிஎஸ் அவர்கள் நல்ல மனிதர் தான், நல்ல மனிதர் நல்ல மனிதரா இருக்க போய்தான் அவருக்கு சின்னம்மா அவங்க முதலமைச்சர் பதவியை சிபாரிசு பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. தான் சிறைக்கு போகும்போதும் கூட தான் தனக்கு சிறை தண்டனை வந்துடுச்சு, நாம சிறைக்கு போறோம், நம்மளுடைய உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளுடைய ரத்த சொந்தம் நிறைய பேர் இருக்கிறது, அவர்களெல்லாம் விட்டுட்டு ஒரு கொங்கு மண்டலத்திலே சேலத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு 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 மாநில அமைச்சர், அவரை கூப்பிட்டு நீதாப்பா அடுத்து நீ வந்து இந்த கட்சி ஆட்சியை பாதுகாக்கணும், அம்மா பேருக்கு கலங்க வரக்கூடாதுன்னு ஒரு பொறுப்பு ஒப்படைச்சதுக்கு அவர் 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 சரியாத்தான் இருந்தார். ஆனால் தவறான பாதையில் பயணிக்க வச்ச ஒரு சில கற்பாடுகள், அந்த கற்பாடுகளும் திருந்தி வர வேண்டும் தான் நினைக்கிறேன். அவர் திருந்திடுவார், அது என்ன மாற்றம்
சார் சார் உங்களோட பார்வையில அண்ணாமலை அவர்களோட செயல்பாடுகள் குறைஞ்சிருச்சா?
இல்ல. அண்ணாமலையோட செயல்பாடு குறைஞ்ச மாதிரி தெரியலையே. அவர் வந்து தலைவரா இருக்கும்போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தலைவர் இல்லாம இன்னைக்கு எங்களுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த ஆஹ் முன்னாள் ஆமா நயினார் நாகேந்திரன் தலைவர் மாதிரி தெரியல, அண்ணாமலை தான் தலைவர் மாதிரி இருக்கிறாரு.
நயினார் நாகேந்திரன்.
தான் நல்லதா செயல்பட்டு இருக்கிறாரு அவருடைய இயக்கத்துக்கு அதுல என்ன மாற்றம் இல்லை.
இல்ல இல்ல அதான் நீங்க ஓப்பனா ஒத்துக்கிறீங்க.
ஏன்னா அண்ணாமலையை கட்சியிலிருந்து நீக்கும் பொழுது எவ்வளவு அந்த பாஜகவுடைய தொண்டருடைய குரல் எழுப்பும் எவ்வளவு இருந்துச்சு, எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, அது முகநூல் பதிவாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணுவோம்.
டிவி நியூஸ் மட்டும் பார்க்க மாட்டோம், மக்கள் மனநிலை என்னன்னு பார்ப்போம். அப்போ அண்ணாமலையோட செயல்பாடு சரியா தான் இருந்துச்சு, அதுல எந்த மாற்றம் இல்லை. இப்ப என்ன காரணம், முக்குளத்தோருடைய வாக்குகளை கையகப்படுத்துறதுக்காக பிஜேபி ஒரு மாஸ்டர் பிளான் கூட போட்டுக்கலாம். முக்குளத்தூர், ஏன்னா ஒரு முக்குளத்தூர் அதிமுகவை சேர்ந்த ஒரு முக்குளத்தூர் அவரு நயினார் நாகேந்திரன். அப்ப அவரை போட்டாச்சுன்னா தென் மாவட்டத்துக்குள்ள குழப்பம் இருக்கு, நம்ம எப்படியாவது வந்து முக்குளத்தூரெல்லாம் கையகப்படுத்திடலாம்னு ஒரு அவங்க அரசியல் பண்றாங்க. அந்த அரசியலும் சரி, எங்களை ஒருங்கிணைத்தால் மட்டுமே அந்த அரசியலும் செல்லுபடியாகும். அதிமுக தொண்டர்கள் பிரிந்து கிடக்கக்கூடிய அந்த தலைவர்களை ஒன்று ஒருங்கிணைத்தால் மட்டுமே பாஜகவுடைய கனவு பலிக்கும். இல்ல இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்க்கிற மாதிரி சேர்த்துட்டு நம்ம பெருசா கேம் ஆடலாம் நினைச்சா அதுவும் பலிக்காது.
கண்டிப்பா சார். சார், முதல்வர் மு க ஸ்டாலின் அரசின் மீதான உங்களுக்கு விமர்சனங்கள் என்ன சார்?
இல்ல, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்கும் முதல்வர் தான். எனக்கும் எனக்கு எல்லாருக்கும் எனக்கும் முதல்வர் தான் அவரு. அவருடைய தேர்தல் வாக்குறுதி எப்படி இருந்துச்சு, இப்போ அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, அதுக்கடுத்தபடியா நிறைய ஊடக உங்களை போன்ற ஊடகவியலாளர் கேள்விக்கு அடுத்து திமுகவுக்கு உங்களுடைய குடும்பத்தில் வருவார் ஏஹா யாருமே வரமாட்டேன்னு சொன்னார். அடுத்து தனது மகனை துணை முதலமைச்சராக்கி விட்டார். நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுக யாரால் உருவாக்கப்பட்டது? திமுக யாரால் உருவாக்கப்பட்டது? நீதி கட்சியாக இருந்த ஒரு இயக்கத்தை திரு அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவை நீதி கட்சியிலிருந்து மாத்தி திமுகவை திராவிட முன்னேற்ற கழகமா மாத்துறாரு. மாற்றும் பொழுது ஒரே ஒரு ஆண்டு அவர் ஆட்சி அமைக்கிறார். அதுக்கு பிறகும் அதான் சொல்ல வரேன், கலைஞருடைய சூழ்ச்சி, அவருடைய திட்ட வட்டங்களா பார்த்து லாஸ்ட்ல அந்த கட்சி அவர் கையகப்படுத்தினார். இந்த விஷயம் பிடிக்காம தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெளியே வர்றார். உண்மை அதானே வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது திமுகவு திமுகவுடைய நிறுவன தலைவர் யார்? திரு அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவங்க குடும்பத்துல ஒருத்தனுக்கு பதவி இருக்கா திமுகவுல? அப்ப கருணாநிதி சம்பாரிச்ச கட்சியா திமுக நான் கேட்கிறேன், இல்லையே. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் திரு கருணாநிதிக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறதா நான் கேட்கிறேன் நான். அதனால ஆஹ் என்னை பொறுத்தளவுக்கு என் எனக்கு தெரிந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க மாவட்ட செயலாளர் அமைச்சர் தவிர்த்து, இப்ப ஆளக்கூடிய திமுகவுடைய அமைச்சரை தவிர்த்து இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர் திமுகவுடைய அந்த நிர்வாகத்தை வெறுத்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி ஆள்றதுக்கு தி அதிமுக ஆட்சின்னா பொழைச்சுக்கலாம். நம்ம அதிமுக ஆட்சியோட ரெண்டு டெண்டர் அடிச்சு பொ பொழைச்சன்றப்பா, ஒரு ஒரு கட்டடம் கட்டினேன், ஒரு ஆஹ் ஒரு ரேன்ஸ் கட்டினேன், ஒரு பள்ளிக்கூடம் கட்டினேன், ஒரு டெண்டர் வேலை கிடைச்சது. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, எங்களுக்கு வேலை கிடையாதுப்பா. யாரும் யாரோ கோயம்புத்தூர்கார ஒருத்தர் வரானா, அதுக்கடுத்து டெல்லியில இருந்து ஒருத்தர் வரானா, மெட்ராஸ் ஒருத்தர் வரானா, எங்க மாவட்டத்துக்கு அவன் ஏன் வாரான்? அப்ப நாங்க எப்படி பொழைக்கிறது அப்படின்னு கடக்கோடி இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர் திமுகவிலே மனம் கொதிச்சு பேசுறாங்க எங்கிட்ட. அண்ணா நீங்களாம் ஒண்ணு சேருங்கண்ணே, இந்த ஆட்சி வேண்டானே, தமிழ்நாடு அழிச்சிருவாங்க இவங்க, எங்களுக்கே நல்லா செய்யலன்ற போது தமிழக மக்களுக்கு என்ன நல்லா செய்ய போறான் திமுக, இந்த ஸ்டாலின் என்ன செய்ய போறாரு அப்படின்னு பேசுறாங்க. அதனால இன்றைய முதலமைச்சர் மேல நான் குற்றம் சாட்ட தேவையில்லைங்க. அவருடைய இயக்கத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல் திமுகவுக்கு எந்த நிலைக்கு அதால பாதாளத்துக்குள்ள போகும், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா எங்களுடைய ஒருங்கிணைப்பு உறுதி.
கண்டிப்பா சார். சார், அமமுகவில இந்த யங்ஸ்டர்ஸுக்கு வளர்ப்பு தொடர்பாக என்ன சார் திட்டங்கள் வச்சிருக்கீங்க? இளம் வயதினர் வந்து ஒரு அதிகப்படியா சேரணும்ல, அதுக்குண்டான திட்டங்கள் என்ன சார் வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல ஒரு விஷயம், அமமுகன்னு பிரிச்சு பேச வேண்டாம். அமமுக ஆரம்பிக்கப்பட்டது அதிமுகவை மீட்டத்தான். அமமுக இளைஞர்களுக்கு என்ன கொள்கை வச்சிருக்குன்னு பேசுறதே தவிர அதிமுக என்ன கொள்கை வச்சிருக்குன்னு கேளுங்க. கண்டிப்பா வருகாலகட்டத்தில் கண்டிப்பா
சரி, ஓகே. அதிமுகவில இளைஞர்களை சேர்க்கறதுக்கு
இல்ல ஒரு காலத்தில் நான் என்ன சொல்ல வரேன், அதிமுகவை பொறுத்த அளவுக்கு அதிமுகவோட ஆட்சி உடைய காலகட்டத்தை இளைஞர்கள் படிச்சு பார்க்கறாங்க. நல்லா புரிஞ்சுக்க, படிச்சு பாக்குறாங்க. வரலாறு என்ன, சின்ன அம்மா என்ன பண்ணாங்க, புரட்சித் தலைவர் என்ன பண்ணாங்க, அதை படிச்சு பாக்குறாங்க. எல்லாமே இப்ப வந்து புக்கு படிக்க தேவையில்லை, செல்லே அடிச்சு பாக்குறாங்க. அடிச்சு பாட்டு பத்து நிமிஷம் அவங்களுக்கு விவரம் புரிஞ்சிடுது. திமுக என்ன பண்ணுச்சு, திமுகவோட வரலாறு என்ன, கருணாநிதியோட வரலாறு என்ன, கருணாநிதியோட வரலாறு என்ன, திமுக வரலாறு என்ன, இதை பூரா படிச்சு பார்த்துட்டு அவங்களே ஒரு முடிவு எடுப்பாங்க. கண்டிப்பா எப்பயுமே இளைஞர்கள் நிறைந்த ஒரு இயக்கம், இளைஞர் ஆதரவுப்பட்ட ஒரு இயக்கம், தாய்மார்கள் ஆதரவுப்பட்ட ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எப்பயுமே எங்களுக்கு இளைஞரோட ஆதரவு இருக்கு. ஆயிரம் விஜய் வரலாம், இன்னும் புதிய புதிய நடிகர்கள் வரலாம். ஆனா ஊருக்கு பத்து பேர் இருப்பா விஜய் ரசிகர், அவ்வளவுதான். தொகுதிக்கு ஆயிரம் பேர் இருப்பான். அவங்க தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் போட்டாலும் ஆயிரம் பேர் ஓட்டு போடுவான். ஆனா அதிமுகவுக்கு என்று தனி இளைஞர் பட்டாளமே இருக்கிறது தம்பி. அது வந்து நாங்க ஒண்ணு சேர்ந்துட்டா அப்ப அந்த பழத்துடைய அந்த வெளிப்பாடு உங்களுக்கு தெரியும்.
கடைசியா ஒரு கேள்வி சார், ஆர் பி உதயகுமாரோட செயல்பாடுகள் நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்க? ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல இந்த முருகர் மாநாட்டுல இருந்து இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி.
இல்ல, நான் ஒரு விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எங்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர், புரட்சித்தாய் சின்னம்மா அவருடைய குடும்பத்தினால் அறிமுகப்படுத்தவர் பட்டவர். அவருக்கு அரசியல் பின்புலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஆஹ் ஒரு காலத்துல மதுரை மாவட்டமும் தேனி மாவட்டம் ஒன்னா இருந்து எல்லாம் திருமக்குளம் எல்லாம் ஒன்னா இருந்ததுதான். ஆனா இன்னைக்கு அவர் வந்து அவர் என்ன பேசுகிறார் வைக்கிறார் அந்த கருத்து சொல்வதற்கு நான் அச்சப்படுகிறேன். நான் என்ன சொல்ல வரேன், நாங்க ஒருங்கிணைக்கணும். அவரு மேல நான் கருத்து சொல்லி அவரை மறுபடியும் மறுபடியும் நாளைக்கு நான் அவரை அவரை வாங்கன்னு நான் கூப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால திமுக பற்றி கேட்டீங்க, கண்டிப்பா நான் அதை பதில் சொல்லிட்டேன். ஆஹ் நீ ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாஸ் இவர்களை போல் இவர்களெல்லாம் அவர்களுடைய செயல்பாடு எப்படின்னா நல்லாதான் இருக்குன்னு நினைப்பேன். ஏன்னா ஒன்றுபட்டா நல்லா இருக்கும், இல்லாட்டி நாசமா போவாங்க. எல்லாரும் ஒண்ணு சேரணும், இல்ல நாசமா போவாங்க. அதுல நம்ம இது ஒரு ஒரு பதில் தான் என்னால முடியும், வேற எந்த பதிலும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா சார். சார், எங்களுக்காக ஏசியாநெட் நேயர்களுக்காக நீங்க நேரத்தை ஒதுக்கி நீங்க இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா பேசியிருக்கீங்க. ஏன்னா அதிமுக வந்து ஒன்று சேரணும் கண்டிப்பா. ஏன்னா திமுகவை அகற்றிட்டு கண்டிப்பா நீங்க அதிமுக ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் ஒரு பாஜகவும் அதிமுகவும் இன்னைக்கு வந்து தமிழகத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படி நீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பா.
அது கண்டிப்பா வந்து ஏசியாநெட் சார்பாக ரொம்ப நன்றி சார். அதுவும் இல்லாம நீங்க எங்களுக்காக வந்து நேரத்தை ஒதுக்கி நீங்க இவ்வளவு தூரத்துக்கு ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி, நன்றி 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 நன்றி.